Thirukkural Athigaram எழுபத்தி ஏழு, படைமாட்சி.
உருப்பமைந்தூரஞ்சாவெல் படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. உளைவிட தூரஞ்சா வன்கண் தொலைவிடத்து தொல்படை கல்லாலரிதே கல்லாலரிது. உருப்பமைந்தூரஞ்சாவெல் படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. ஒளித்தக்கால் என்னாம் உவரி எளிப்பகை நாகம் உயிர்ப்ப கெடும். அழிவின்றரை போகாதாகி வழிவந்த வன்கணதுவே படை அதுவே படை. உருப்பமைந்தூரஞ்சாவெல் படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை. மரமானும் மாண்ட வழி செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கே ஏமம் படைக்கே. உருப்பமைந்தூரஞ்சாவெல் படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. தார் தாங்கி செல்வது தானை தலைவந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து. அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும் பாடுபெறும். உருப்பமைந்தூரஞ்சாவெல் படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. சிறுமையும் செல்லா துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. நிலை மக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழியில் இல்வழியில். உருப்பமைந்தூரஞ்சாவெல் படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை.
குறளும் பொருளும். குறள் எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. உருப்பமைந்தூரஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. எல்லா வகைகளும் நிறைந்ததாகவும் இடையூறுகளுக்கு அஞ்சாமல் போரிடக்கூடியதாகவும் உள்ள படை ஒரு அரசின் மிக சிறந்த செல்வமாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி அறுபத்தி இரண்டு. உளைவிட தூரஞ்சா வன்கண் தொலைவிடத்து தொல்படை கல்லாலரிது. போரில் சேதமுற்று வலிமை குன்றிய போதும் எவ்வித இடையூறுகளுக்கும் அஞ்சாத நெஞ்சுறுதி பழம்பெருமை கொண்ட படைக்கு அல்லாமல் வேறு எந்த படைக்கும் இருக்க முடியாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி அறுபத்தி மூன்று. ஒளித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்ப கெடும். எலிகள் கூடி கடல் போல் முழங்கி பகையை கக்கினாலும் நாகத்தின் மூச்சொலிக்கு முன்னால் நிற்க முடியுமா? அதுபோலத்தான் வீரன் வெகுண்டு எழுந்தால் வீணர்கள் வீழ்ந்து படுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி அறுபத்தி நான்கு. அழிவின்றரை போகாதாகி வழிவந்த வன்கணதுவே படை. எந்த நிலையிலும் அழியாததும் சூழ்ச்சிக்கு இரையாகாததும் ப பரம்பரையாகவே பயமற்ற உறுதி உடையதும் தான் உண்மையான படை எனப்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி அறுபத்தி ஐந்து. கூற்றடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை. உயிரை பறிக்கும் சாவு எதிர்கொண்டு வந்தாலும் அஞ்சாமல் ஒன்றுபட்டு எதிர்த்து நிற்கும் ஆற்றல் உடையதற்கே படை என்ற பெயர் பொருந்தும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி அறுபத்தி ஆறு. மறைமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. வீரம், மான உணர்வு, முன்னோர் சென்ற வழி நடத்தல், தலைவனின் நம்பிக்கையை பெறுதல் ஆகிய நான்கும் படையை பாதுகாக்கும் பண்புகளாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி அறுபத்தி ஏழு. தார் தாங்கி செல்வது தானை தலைவந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து.
களத்தில் முதலில் எதிர்கொள்ளும் போரை தாங்கி தகர்க்கும் ஆற்றலை அறிந்திருப்பின் அதுவே வெற்றி மாலை தாங்கிச் செல்லக்கூடிய சிறந்த படையாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி அறுபத்தி எட்டு. அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடு பெறும். போர் புரியும் வீரம், எதிர்த்து நிற்கும் வல்லமை ஆகிய இரண்டையும் விட ஒரு படையின் அணிவகுப்பு தோற்றம் சிறப்புடையதாக அமைய வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. சிறுமையும் செல்லாதுணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. சிறுத்து விடாமலும் தலைவனை வெறுத்து விடாமலும் பயன்படாத நிலை இல்லாமலும் உள்ள படைதான் வெற்றி பெற முடியும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி எழுபது. நிலை மக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழியில். உறுதி வாய்ந்த வீரர்களை அதிகம் உடையதாக இருந்தாலும் தலைமை தாங்கும் தலைவர்கள் இல்லாவிட்டால் அந்த படை நிலைத்து நிற்க முடியாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.